சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபடுவாங்களா, காதல் நிறைவேறுமான்னு பார்க்கறதுக்கு சிம்ம ராசிக்கு 5ஆம் இடம் தான் மனம், 7ஆம் இடம் தான் எதிர்பாலினம், ஆணுக்கு பெண் பெண்ணுக்கு ஆணை குறிக்கக்கூடிய பாவம். 5ஆம் இடத்து அதிபதி குரு, 7ஆம் இடத்து அதிபதி சனி. குருவும் சனியும் சேர்ந்தா குரு சண்டால யோகம்னு சொல்லுவோம். அப்போ குருவும் சனியும் சேர்ந்தா காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இறங்கினாலும் கூட ஒரு சிலருக்கு தோல்வியில் முடிஞ்சிடும். இந்த சனியும் குருவும் சேர்ந்துருக்குது அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருந்து சந்திர அதியோகத்தில் 6, 7, 8ஆம் இடத்துல சனியோ குருவோ இணைஞ்சிருந்தால் மட்டும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இறங்கி சுக்கிரனோட வீடாக இருக்கக்கூடிய ரிஷபம் துலாம் வீடுகள் இருக்கக்கூடிய கிரகங்களோட தசை நடத்தும் பொழுது 7ஆம் பாவம், 7ஆம் பாவத்து அதிபதி களத்திர கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன், இந்த கிரகங்களுக்கு சுபருடைய சேர்க்கை அல்லது பார்வை கிடைச்சா உங்களை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமான மனமொத்த தம்பதியராக திருமணத்துக்கு பிறகும் கூட வாழுவீங்க.